அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, கிரகநிலை மாற்றம், இதனால் என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு? இந்த மாதத்தில் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. அதுவும் உங்களுடைய ராசியில் ஏற்பட போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி புதன், உங்களுடைய ராசியிலேயே ராசி அதிபதி புதன் புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால எந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காம மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசியில் சுக்கிரன், கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் என கிரக நிலைகள் வலம் வருகிறது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. உலகிற்கு பறைசாற்றுபவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். தன்னுடைய வாழ்க்கைக்கோட அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் பதற்றத்தை குறைத்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். பதட்டப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பெரிதாகும், மனக்குழப்பமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தன பாக்கிய அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஒரு சில தாமதம் ஏற்பட்டு அதற்கப்புறமேட்டு தான் இந்த பயணம் செல்வதற்கான ஒரு யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். ஆறாம் இடத்துல சனி இருப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல ஒரு சில தடைகளும் தாமதமும் ஏற்படும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எந்த டைமும் பதட்டப்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில் போய் முடிந்துடும். அதனால் பதட்டம் இல்லாமல் நிதானமாக ஒரு முடிவெடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதனால் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா அந்த பாக்கியெல்லாம் வராது அப்படின்னு நினச்ச அந்த பழைய பாக்கி கூட இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போட்டியை சமாளிக்க திறமையாக செயல்படுவீங்க. உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் கூடுதலான பணி சுமையெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகிட்ட கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. குடும்ப அதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். இதனால் குடும்பத்தில் நிம்மதியை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளை டைமு உங்களுடைய குழந்தைகள் உங்ககிட்ட அன்பாக நடத்துப்பாங்க. அதனால் உங்களுடைய பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெற்றோர் உறவினர்கள் ஆதரவும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி யோசித்து செயல்படுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வெளியூர் சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. பழைய பாக்கி எல்லாமே இந்த வா மாதத்தில் வசூலாகும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடு இடுறவங்க கொஞ்சம் படித்து பார்த்துட்டு மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதற்கப்புறமேட்டுக்கு புதிய ஆர்டர்களில் கையெழுத்திடுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுத்த திரும்ப வசூல் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முக்கிய நபர்களை சந்திக்கிறதுனால அவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீண் வாக்குவாதங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதம் யாருக்கிட்டேயும் வேண்டாம். கவனமாக பேசுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்துட்டு அதற்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதையும் அடுத்தவர்களை பற்றி பேசுவதையும் கூட கொஞ்சம் தவிர்க்கிறதையும் இந்த மாதத்தில் ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் நிச்சயம் பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு படிக்கிறதுனால நல்ல ஒரு சிறந்த மாணவர்களாக உங்களால் விளங்க முடியும். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொல் தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். கலைஞர்களுக்கு சீரான நிலை இருக்கும். அதிக சிரமத்தை எடுத்தால் புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் இந்த வாரம் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி அதிகமாக நீங்கள் பேச வேண்டாம். அப்படி பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாதங்களும் வரும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வேலையில் மட்டும் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பராக்கிரமம் இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. அந்த அரசு சம்மந்தமான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் நிர்வாகத்துறையை சேர்ந்தவங்களுக்கும் மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கத்தோட வாக்குவாதம் வேண்டாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்கிறாங்கன்னா அதை தூக்கி தலையில் போட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இழுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட கூறாத இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமை வெளிப்படும், வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சமுதாய பணியில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளியூர் வெளிநாடு செ செல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க.
அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். இந்த டைமை நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வெளிநாடு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் ஞாயிறு, புதன், வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புள்ளி புதிதாக தொழில் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, இந்த மாதிரி புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது மிகச்சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.